வச்சுக்கோ. ஃபஸ்ட்டு நூல் போட்டாச்சு.
ம்.
செகண்ட் பார்த்தீங்கன்னா இந்த இது இருக்கு இல்லையா, இதில் மூணு ஹோல்ஸ் இருக்கும். இந்த மூணு ஹோல்ஸில் ஃபஸ்ட்டு ஹோல்ஸில் ரைட்லேருந்து லெஃப்ட்டு, ஓகேவா?
அதில் ஃபஸ்ட் ஃபஸ்ட் ம்.
ரைட்லேருந்து லெஃப்ட்டு.
லெஃப்ட்.
திரும்ப இந்த இது இருக்கும், இதான் டென்ஷன் ஃபுட்டுங்கிறது. இதில் ரெண்டு வா ரெண்டு தட்டு மாதிரி இருக்கும். அதுக்கு நடுவில் விட்டு இது இதுக்கு இடையில வந்து இப்படி எடுத்தோம்னா இந்த பல்லுலேருந்து இந்தாண்ட வந்துடும். இந்த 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 கம்பி இருக்கு இல்லையா, இது நம்ம நூல் இப்படி தூக்கும்போது இப்படி வரணும்.
ம்.
அதுக்கு அடுத்தது இந்த ஃபுட் இதில் இந்த கொக்கி மாதிரி இருக்குல்ல, இதில் போட்டுட்டு திரும்ப இங்கே மேலே இதில் அடிக்கணும்.
ம். ம்.
இதுலேயும் என்ன பண்ணணும், ரைட்லேருந்து லெஃப்ட்டு, ஓகேவா? ரைட்லேருந்து லெஃப்ட்டு. அதுக்கப்புறம் இந்த கம்பியில் இப்படி வரணும், ஓகேவா? அடுத்தது இப்போ எல்லாமே ரைட்லேருந்து லெஃப்ட் வந்தது. இங்கே ஊசி போடும்போது மட்டும் லெஃப்ட் டு ரைட்டு, ஓகேவா? லெஃப்ட்லேருந்து ரைட்டுக்கு போகணும், அவ்வளோதான்.
ரைட்.
இப்படி தான் நூல் கோக்கிறது, ஓகேவா? நீங்களே கோருங்க பார்ப்போம்.